இது எங்கள் வீட்டு கொய்யா மரம். இந்த கொய்யா மரம் வந்து வெள்ளை கலர் காய் காய்க்கும். இது தானாக வந்தது தான். மாடி அளவுக்கு வ- வ- வளர்ந்துருக்கு. இதுக்கு வ- முன்னாடி வந்து ஒரு காய் ரெண்டு காய் காய்க்கும். அதையும் அணில் கடிச்சிரும். இந்த தடவை நிறைய காய் இருக்குது. நான் எப்போதுமே இயற்கை உரம் தான் நான் போடுவேன். செயற்கை உரம் உரம்லாம் நான் போடுறதே கிடையாது. நான் என்னெல்லாம் உரம் போடுவேங்கிறது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த உரங்கள் தான் நான் போடுவேன். வேறு எந்த உரமுமே நான் போட மாட்டேன். கடையில் வாங்குறதா இருந்தால் மண்புழு உரம் மட்டும்தான் நான் வாங்குவேன். கொஞ்சம் இ- இலை சுருட்டு மட்டும் இருக்குது, அது மட்டும் நான் சரி பண்ணணும். ஏதோ குட்டி காய். அணில் நிறைய காயை சாப்பிட்ரும். அது போக மீதியே தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏதோ அணில் கடிச்சிட்டு போட்டிருக்கு. பெரிய காயில் கொஞ்சோண்டு தான் கிடச்சிருக்கு.